ஹலோ ஹலோ சொல்லுங்கள் அதான் வென்ராஜ் பேசுறான் போல் தூண்டிருந்து யாரு தன் ராஜ் பேசுகிறேன்டா போல் தூண்டிருந்து ஆ என்னங்க ஆ நானும் லட்சம் திமுகவால் இருங்கட்டான் நேரில் வா நேரில் வரலாம் வேறு என்ன மலேஷ்காரம் உள்ளதாடா இருங்கிட்டோம் யார் கூட வேணுன்னா இது என்ன ஆ நீ ஃபோனில் பேசுகிறேன் பேசினோம்மா ஏன் பேச கூடாதுதாடா ஏன் நேரில் வா ஏன் என்ன ஃபோனில் பேச பேசக்கூடாதா அடுத்து இந்த நம்பரை வச்சு கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்